உலகில் நல்லாட்சி நிலவ வேண்டுமென்றால் பல முக்கியமான விஷயங்கள் நடைபெற வேண்டும். ஊழல் ஒழிப்பு. அரசாங்கத்தில் ஊழல் இருந்தால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள். ஊழல் ஒழிப்பு என்பது நல்லாட்சியின் முதல் படி. பொதுமக்களின் பங்களிப்பு. அரசாங்கம் மட்டும் நல்லாட்சிக்காக உழைத்தால் போதாது. பொதுமக்களும் தங்கள் கடமைகளை செய்ய வேண்டும். வாக்களிப்பது, சட்டங்களை மதிப்பது போன்றவை இதில் அடங்கும். சமூக நீதி. அனைவருக்கும் சமமான வாய்ப்புகள் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். பணக்கார, ஏழை என்ற வேறுபாடு இல்லாமல் அனைவரும் சமமாக நடத்தப்பட வேண்டும். கல்வி. கல்வி என்பது நாட்டின் முன்னேற்றத்திற்கு மிகவும் முக்கியமானது. அனைவருக்கும் தரமான கல்வி கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். சுகாதாரம். அனைவருக்கும் சுகாதாரமான சூழல் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். நோய்கள் பரவாமல் தடுக்க வேண்டும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. நம்முடைய இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும். மாசுபாட்டை குறைக்க வேண்டும். அனைத்து தரப்பினரின் ஒத்துழைப்பு. அரசியல் கட்சிகள், சமூக அமைப்புகள், பொதுமக்கள் என அனைவரும் ஒன்று சேர்ந்து உழைத்தால் மட்டுமே நல்லாட்சி நிலவ முடியும். இவை தவிர, ஒவ்வொரு நாட்டின் சூழலுக்கும் ஏற்ப வேறுபட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். நீங்கள் நல்லாட்சியைப் பற்றி மேலும் என்ன தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்?
Note: the response is provided in Tamil as per your request. It covers the key aspects of good governance, including corruption, public participation, social justice, education, health, and environmental protection. It emphasizes the importance of collaboration among all stakeholders. It ends with an open-ended question to encourage further discussion. Would you like me to provide more information on any of these points?